நம்ம நக்கீரன் டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
பாவிகளுக்கு இடம் இருந்த தமிழகத்தில் காவிகளுக்கு இடம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. இப்ப காங்கிரஸ்காரர்களே பயப்படுகிறார்கள், rahul gandhi நம்ம மாநிலத்திற்கு வந்துடக்கூடாது, வந்தா இருக்கிற ஓட்டும் போயிடுமே என்று. இனிமேல் எந்த எதிர்க்கட்சியும் இல்லாத ஒரு பாரத தேசம் உருவாக போகிறது என்றால் காங்கிரசிற்கு இனிமேல் எதிர்காலம் இல்லை. நான் கேட்கிறேன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, அதே rahul gandhi இன் பாட்டி இந்திரா காந்தி, இனிமேல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதா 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 என்று யாரும் கேட்க முடியாது. என்னை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் காவிக்கு இடம் இருக்கிறதா இடம் இருக்கிறதா இடம் இருக்கிறதா என்றால் பாவிகளுக்கு இடம் இருந்த தமிழகத்தில் காவிகளுக்கு இடம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழகம் ஒரு மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது உடனே வர வேண்டும் என்றில்லை. நாம் இதற்கு அடுத்தபடியாக உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். நாம் ஒன்றும் மக்கள் தீர்ப்பிற்கு எதிரானவர்கள் அல்ல. அதனால் உள்ளாட்சி தேர்தல் முதலில் வர வேண்டும், அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வர வேண்டும், அடுத்து சட்டமன்ற தேர்தல் வர வேண்டும். அப்படி இருப்பது இயற்கை. ஆனால் எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அதை சந்திப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது என்பதைத்தான் இந்த கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் காங்கிரஸை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சி, அந்த கூட்டணி தமிழகத்தில் ஒரு மாற்றாக இருக்க முடியாது என்பதை தெளிவாக சொல்லும் கூட்டம் இது. அதாவது rahul gandhi குஜராத்துக்கு போனாராம். rahul gandhi குஜராத்துக்கு போன உடனே அவர் கார் மீது கல்லறிந்தார்களாம். கல்லறிந்தவர்கள் பாஜக காரர்களாம். சகோதரர் rahul gandhi யே, சகோதரர் திருநாவுக்கரசர் அவர்களே, rahul gandhi மீது கல்லெறிவதற்கு அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை, வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனாலும் அவர் மீது கல்லெறிவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தேவையில்லை. இன்று நீங்கள் ஆட்சி செய்த லட்சணத்தில் நீங்கள் அங்கே சென்றால் யார் வேண்டுமானாலும் எதிர்த்து குரல் கொடுப்பார்கள், எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அன்பு இளவல் அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வருகிறார்கள். இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில். என்னிடம் ஒருவர் கேட்டார், rahul gandhi குஜராத்துக்கு போயிருக்கிறார், அமித்ஷா சென்னை வருகிறாரே என்று கேட்டார். இரண்டு பேருக்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமை என்று கேட்டார். நான் சொன்னேன், rahul gandhi எந்த மாநிலத்திற்கு போனாலும் தோல்வி அடைவும் அந்த கட்சி, அமித்ஷா எந்த மாநிலத்திற்கு வந்தாலும் அந்த மாநிலம் வெற்றி அடையும் என்று சொன்னேன். அந்த மாநிலம் அதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இப்ப காங்கிரஸ்காரர்களே பயப்படுகிறார்கள், rahul gandhi நம்ம மாநிலத்திற்கு வந்துடக்கூடாது, வந்தா இருக்கிற ஓட்டும் போயிடுமே என்று. அதனால்தான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எந்த மாநிலத்திற்கு வந்தாலும் அந்த மாநிலம் காவி கொடியை ஏற்றி வெற்றி மாநிலமாக திகழும். உடனே rahul gandhi மேல கல் எறிஞ்ச உடனே அண்ணன் திருநாவுக்கரசர் இங்க ரோடு மறியல் பண்ணார். ரோடு மறியல் பண்ணதுக்கு எதிர்ப்பு பாஜக விட்டிருந்து வரல. இன்று காலை பத்திரிகை பார்த்தீர்கள் என்றால் அவரது சொந்த மாவட்ட தலைவர்கள் அந்த மறியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு தான் இங்கே congress திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கிறது. இதுல வேற அண்ணன் ஸ்டாலின் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் குஜராத் முதலமைச்சர் rahul gandhi மீது கல்லடி பட்டதை உடனே கண்டித்தார். எங்களது கட்சியை சார்ந்தவர்களாக ஒருவேளை இருப்பினும் கண்டிக்கத்தக்கது என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் மாண்பு. இதெல்லாம் முடிச்சிட்டு நம்ம நம்ம முதல்வர் கண்டனம் தெரிவித்த பின்பு அண்ணன் ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கிறார். வன்முறையை ஏற்றுக்கொள்ள முடியாதாம். rahul gandhi மீது வன்முறை ஏவி விட்டது முதல் பாஜகவே இல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாதாம். நான் கேட்கிறேன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, அதே rahul gandhi இன் பாட்டி இந்திரா காந்தி மதுரையில் வந்த பொழுது கல்லெறிந்து காயப்படுத்தியது யார்? அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கலாச்சாரம். காயப்பட்டதை சொல்லால் காயப்பட்டது மட்டுமல்ல, நீங்கள் வன்முறையை பற்றி பேசுகிறீர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நமது கமலாலயம் தாக்கப்பட்டது. ஏன் தாக்கப்பட்டது? யாரோ ஒருவர் வட இந்தியாவில் யாரோ ஒருவர் கலைஞருக்கு எதிராக சொல்லிவிட்டார் என்ற காரணத்திற்காக கமலாலயத்தை வந்து நீங்கள் தாக்கினீர்கள், வன்முறையை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். நாங்கள் சொல்கிறோம், வன்முறையை பற்றியும் நன்முறையை பற்றி பேசுவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை அழுத்தமாகவே இங்கே சொல்வோம், அழுத்தமாகவே இங்கே சொல்வோம். இன்றிருக்கும் சூழ்நிலையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள், புதிய பாரதம் படைப்போம் என்று. அந்த புதிய பாரதத்தை படைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முனைப்புடன் செயலாற்றி வருகிறது. எப்படி புதிய பாரதத்தை படைக்கப் போகிறோம்? குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் கிராஸ் ஓட்டிங் இருக்கும், கிராஸ் ஓட்டிங் இருக்கும்னு சொன்னாங்க. எப்படி வேறு கட்சிக்காரங்களுக்கு congress உக்கு bjp யில இருந்து கிராஸ் ஓட்டிங் இருக்கும்னு சொன்னாங்க. அது அவங்க நப்பாசை. ஆனா எப்படி இருந்தது? congress ல இருந்து bjp க்கு கிராஸ் ஓட்டிங் வந்தது. அதுதான் இந்த நாட்டில் இப்பொழுது இருக்கும் நிலைமை. நூற்றி பதினாறு ஓட்டுகள் நமது குடியரசுத் தலைவர் அதிகமாக வாங்கினார். நம் கட்சி ஓட்டு மட்டுமல்ல, எதிர்கட்சி ஓட்டுகளையும். மரியாதைக்குரிய வெங்கையா நாயுடு அவர்கள் வேட்டி கட்டிய ஒரு தலைவர் இன்று குடியரசு துணை தலைவராக ஆக்கிரமிக்க போகிறார். பதினேழு ஓட்டுகள் எதிர்கட்சியின் ஓட்டுகளை அவர் வாங்கி இருக்கிறார். இனிமேல் எந்த எதிர்கட்சியும் இல்லாத ஒரு பாரத தேசம் உருவாக போகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினால் தான். இவ்வளவு இளைஞர்கள் கூடியிருக்கிறீர்கள். இதுவரை ஒரு ஆட்சி இளைஞர்களுக்கு என்று ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சிதான் இளைஞர்களுக்கான ஆட்சி, இளைஞர்களுக்கான ஆட்சி. Start up India, stand up India, young India. இன்று இளைஞர்களை நோக்கி ஒரு படை திரும்பி இருக்கிறது என்றால், ஒரு ஆட்சி திரும்பி இருக்கிறது என்றால் அது மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி. சில பேர் சொல்லலாம், எனக்கு முன்னால் பேசும்பொழுது அண்ணன் சிபிஆர் கூட சொன்னார்கள், சில பேர் வெற்று கூட்டமாக இளைஞர்கள் தங்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று சொல்கிறேன், தமிழகத்து இளைஞர்கள் ஒரு கட்சியின் பின்னால் இருக்கிறார்கள் என்றால் அது மோடியின் பின்னால், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தான் இளைஞர் கூட்டத்தை கூட்டுவதற்கு தகுதியான ஒரு கட்சி என்பதை தெளிவாக இங்கே சொல்லிக் கொள்கிறேன். இனிமேல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதா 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 என்று யாரும் கேட்க முடியாது. ஆட்சி அமைக்க போவது பாரதிய ஜனதா கட்சி என்பதை இங்கே கூடியிருக்கும் இளைஞர் கூட்டம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. congress இற்கு இனிமேல் எதிர்காலம் இல்லை.
நாம் புதிய பாரதம் படைப்போம் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த புதிய பாரதத்தை புதிய ரத்தம் எந்த கட்சியின் தொண்டர்களின் தமனியில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் மரியாதைக்குரிய பூனம் மகாஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆலமரமாக நினைக்க முடியுமே தவிர கிள்ளி கீரையாக யாரும் நினைத்துவிட முடியாது என்பதை இந்த கூட்டம் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் இளைஞர் கூட்டமே, இனிமேல் பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி சரித்திரம் கிடையாது, வெற்றி சரித்திரம் மட்டும்தான் இருக்கும். நாம் எப்பொழுதுமே நம் கூட்டத்தை பார்த்தவுடன் சூரியன் எப்பொழுதுமே மறைந்து விடுகிறது, பார்த்தீர்களா? இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் சூரியன் தன் கதிர்களை உள்ளே இழுத்துக் கொண்டு மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்திற்கு சூரியனை மறைய வைக்கும் திறமை இருக்கிறது, சக்தி இருக்கிறது. நிச்சயமாக மறைந்தே போகும், மறைந்தே போகும். ஆனால் மழை வருவதை போல இருக்கிறது. மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், ஆறுகள் நிரம்பும். குளங்கள் நிரம்பினால் அங்கே தாமரை மலரும், தாமரை மலரும், தாமரை மலரும். ஆக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது என்பதை இந்த இளைஞர் கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு தம்பியின், ஒவ்வொரு சகோதரரின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கி நீங்கள் காப்பாற்றப் போகிறீர்கள் கட்சியை, நீங்கள் காப்பாற்றப் போகிறீர்கள் கட்சியை. இனிமேல் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு யாரும் சளைத்தவர்கள் கிடையாது என்பதை பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் எவருக்கும் சளைத்தவன் கிடையாது. எந்த தொண்டருமாக இருந்தாலும் சரி, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கட்சியின் தொண்டன் தமிழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறான் என்றால் அது எனது பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் என்பதை பறை சாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், பறை சாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். பெருமைப்படுகிறேன்.